இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இரத்த குழாயை நோக்கி பாயும் இரத்தத்தின் வேகத்தை அளவிடுவதுதான் இரத்த அழுத்தமாகும். இருதயம் இரத்தத்தை உறிஞ்சி இரத்த குழாய்களுக்கு செலுத்துகிறது. இந்த இரத்த குழாய்கள் உடல் முழுவதும் இரத்தத்தை கொண்டு செல்கின்றன. ஹைப்பர் டென்ஷன் என்று அழைக்கப்படும் இந்த உயர் இரத்த அழுத்தம் மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் இந்த நிலை உண்டாகும் போதுதான் இதயம் இரத்தத்தை உறிஞ்சி உடல் முழுவதும் இரத்தம் பாய்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. இதனால் தமனிகள் இறுக்கம், தமனிகள் தடிப்பு, வாதம், சிறுநீர் நோய் மற்றும் இதய செயலிழப்பு ஆகியவை உண்டாக நேரிடும். வழக்கமாக இரத்த அழுத்தம் குறியீடு என்பது 120/80. மேலே குறியிட்டுள்ள எண் வந்து சிஸ்டாலிக் என்று அழைக்கப்படும். கீழே உள்ள எண் வந்து டயஸ்டாலிக் என்று அழைக்கப்படும். மேலும் வழக்கமான இந்த இரத்த குறியீடு எண்ணானது 120/80. ஹைப்பர் டென்ஷன் அபாயம் என்பது 180க்கு அதிகமாக, அதாவது மேலே இருக்கக்கூடிய அளவு வந்து 180 அதிகமாகவும் கீழே இருக்கக்கூடியது வந்து 120க்கு அதிகமாகவும் இருந்தால் இது ஹைப்பர் டென்ஷன் அபாயம் என்றும் கருதப்படுகிறது. உங்கள் இரத்த அழுத்த நிலையானது வழக்கமான அளவை விட அதிகமாக இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெற்று அதனை குறைக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம். மேலும் உயர் இரத்த அழுத்தம் ஏற்பதற்கான சரியான காரணங்கள் இதுதான் என்று இதுவரை தெரியவில்லை. ஆனால் பலவித காரணங்கள் இந்த இரத்த அழுத்தம் உயர்கிறது என்று கருதப்படுகிறது. அதில் புகைப்பிடிப்பது, அதிகரித்த எடை மற்றும் உடல் பருமன், உடல் செயல்பாடுகள் குறைவாக இருப்பது, உணவில் அதிக உப்பு சேர்த்துக் கொள்வது, அதிகமாக மது அருந்துவது, ஒரு நாளைக்கு 1 முதல் 2 ட்ரிக் என்று கொள்வது, மன அழுத்தம், வயது முதிர்வு, மரபணு அல்லது பாரம்பரியம், நமது குடும்பத்தில் முன்னோர்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருப்பது, நாட்பட்ட சிறுநீரக வியாதி, அட்ரினல் கோளாறு அல்லது தைராய்டு கோளாறு, குரட்டை விடுபவர்கள். மேலும் குடும்பத்தினரிடையே அதிகமாக உண்டாகும் இந்த உயர் இரத்த அழுத்தமானது குறிப்பாக பெண்களை விட ஆண்களை தான் அதிகம் பாதிக்கிறது. வயது மற்றும் நிறம் இதன் பாதிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறதாம். அமெரிக்காவில் வெள்ளையர்களை விட கருப்பு நிறத்தவர்கள்தான் இதனால் 2 மடங்கு அதிகம் பாதிக்கப்படுகிறார்களாம். இருப்பினும் 44 வயதை எட்டும் போது இந்த இடைவெளி சற்று குறைகிறது. 65 வயதிற்கு மேல் கருப்பு இன பெண்கள் உயர் இரத்த அழுத்த பாதிப்பை அடைகிறார்களாம்.
உணவு மற்றும் வாழ்க்கை முறைதான் இந்த அத்தியாவசிய இரத்த அழுத்த பாதிப்பில் முக்கிய பங்காற்றுகிறது. குறிப்பாக உப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்த நிலைக்கு மிக நெருங்கிய தொடர்பும் உண்டு. ஜப்பானில் வடதீவுகளில் வசிக்கும் மக்கள் உலகின் மற்ற இடங்களில் வசிப்பவர்களை விட மிக அதிக அளவில் உப்பு சேர்த்த உணவை தான் எடுத்துக்கொள்கிறார்களாம். இவர்களுக்கு இந்த இரத்த அத்தியாவசிய உயர் இரத்த அழுத்தம் உண்டாகும் வாய்ப்பும் மிக அதிகம் உள்ளதாகவும் கருதப்படுகிறது. இதற்கு மாறாக தங்கள் உணவில் சிறிதளவு உப்பு சேர்த்துக் கொள்பவர்களுக்கு அத்தியாவசிய ஹைப்பர் டென்ஷன் பாதிப்பிற்கான அறிகுறிகள் தென்படுவதில்லையாம். உயர் இரத்த அழுத்த நோய்களின் பலருக்கு உப்பு உணர்திறன் பாதிப்பு உண்டாகிறது. அதாவது உடலுக்கு குறைந்தபட்ச தேவையான உப்பு அளவு கூட அவர்களின் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டாகிறது. அத்தியாவசிய உயர் இரத்த அழுத்த பாதிப்பு உண்டாவதற்கான இதர காரணிகள் என்னவென்றால் உடல் பருமல்கள், நீரிழிவு, மன அழுத்தம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற உணவுகளை குறைவாக எடுத்துக்கொள்ளுதல், உடல் செயல்பாடுகள் குறைவாக இருப்பது மற்றும் நாள்பட்ட மது பழக்கம் ஆகியவையும் ஆகும். அதே போல உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான நேரடி காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் போகும் நிலையைதான் செகண்டரி ஹைப்பர் டென்ஷன் என்று கூறுவார்களாம். இந்த நிலை பாதிப்பு உண்டாவதற்கு முக்கிய காரணம் சிறுநீரகம் நோய், மேலும் டியூமர் கட்டிகள் மற்றும் இதர அசாதாரண நிலைகள் அட்ரினல் சுரப்பியை அதிக அளவில் ஹார்மோன்கள் சுரக்க வைப்பதால் உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. அதே போல கருத்தடை மாத்திரைகள், குறிப்பாக ஈஸ்ட்ரோஜன் அதிகம் உள்ளவையாம் மற்றும் கர்ப்பம் ஆகியவற்றின் காரணமாக கூட இந்த இரத்த அழுத்தம் அதிகரிக்கலாமாம். காரணம், கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்ளும் மருந்துகள் இரத்த குழாய்களை சுருக்க செய்வதால் இந்த பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்காம். உயர் இரத்த அழுத்தம் யாருக்கெல்லாம் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகம் என்றால், உயர் இரத்த அழுத்தம் பாதிப்பு கொண்ட குடும்ப உறுப்பினர்கள் கொண்ட மக்கள், புகை பிடிப்பவர்கள், ஆப்பிரிக்கர்கள், அமெரிக்கர்கள், கர்ப்பிணி பெண்கள், கருத்தடை மாத்திரை எடுத்துக்கொள்ளும் பெண்கள், 35 வயதிற்கு மேல் உள்ளவர்கள், உடல் எடை அதிகம் உள்ளவர்கள், உடல் பருமல் கொண்டவர்கள், சோம்பேறியாக உள்ளவர்கள், அதிக மது அருந்துபவர்கள், உப்பு மற்றும் கொழுப்பும் அதிகம் சேர்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்பவர்கள், தூங்கும்போது குரட்டை விடுபவர்கள். ஸோ இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் ஆரோக்கியமான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் கூட நீங்கள் வீடியோக்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.